வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டையின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் புடித்தின் தண்டனை வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் தலைவர் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டையின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேரூரையை தலைமையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடித்த வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியின் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டியின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமலூர் பேரூரை தலைமடையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடித்து தண்டனை வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெரணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டியின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து கருணமுள்ளூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் தன்ன வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் தலைவர் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டையின் கல்லூரிகள் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து கர்ணமல்லூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குழித்தின் தண்டனை வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல கர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் தலைவர் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டின கல்லூரிகள் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து கருணமுள்ளூர் பேரூரையை தலைமடையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடித்து தண்டனை வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பரணமலருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டியின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேருரை தலைமடையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடித்து தண்ட வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெரணமல்லூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டியின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமலூர் பேரூரை தலைமடையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குளித்து தண்டன வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டையின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேரூரை தலைமடையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குளித்து தண்ட வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெரணமல்லூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் தலைவர் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டையின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேருரை தலைமடையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குளித்து தண்டனை வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெரணமல்லூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டியின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளிலும் சராசரியாக தினசரி தண்ணீர் குடித்து தண்டனை வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமல்லூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டியின் கல்லூரிகள் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேரூரை தலைமையமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகர வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டிகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் புள்ளளவு கொண்ட கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்ட்களும் சராசரியாக தினசரி தண்ணீர் குளித்த வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி பேரவைத் அவர்களே எங்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியின் கோரிக்கைகள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று உங்கள் தொகுதியை ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அரசு பால்ட்டையின் கல்லூரியில் வந்தவாசியில் அமைக்கப்படும் என்று மகிழ்ச்சிகரமான அறிவிப்பை தந்தார்கள் அந்த அறிவிப்பை நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் நூற்றி நாற்பத்தெட்டு வருவாய் கிராமங்களிலும் இரண்டு பேரூராட்சிகளையும் ஒரு நகராட்சிகளையும் உள்ளடக்கிய ஒரு வட்டம் அந்த மிகப்பெரிய வட்டத்தை பிரித்து பெர்ணமல்லூர் பேரூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய வட்டம் உருவாக்கிட வேண்டும் வந்தாவாசி நகராட்சி மொத்தம் இருபத்தி நான்கு நகரா வார்டுகள் உள்ளன அந்த இருபத்தி நான்கு வார்டுகளும் தினசரி தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது ஆகவே அங்கே ஒரு பதினஞ்சு லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தக கொட்டியை அமைத்து இருபத்தி நான்கு வார்டுகளும் சராசரியாக தினசரி தண்ணீர் குளித்த வழங்க கேட்டுக்கொள்கிறேன் அது மட்டுமல்ல பெர்ணமலூருக்கு ஒரு ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர்கள் மீதமுள்ள கோரிக்கையை நான் படித்ததாக கூறி நிறைவேற்ற பதிவு செய்யும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி